نستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய தலைப்பாக புலனடக்கம் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்குது. புலனடக்கம் என்று சொன்னால் சுய கட்டுப்பாடு. உதாரணத்துக்கு நம்முடைய பார்வை, இந்த பார்வையை எப்படி பார்ப்பது, எதை பார்ப்பது, எதை பார்க்கக்கூடாது, எதை பார்க்க வேண்டும் என்று இறைவன் அனுமதித்திருக்கிறானோ அதை பார்க்கலாம். எதை பார்க்க கூடாது என்று இறைவன் தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் நம்மை தடுப்பதுதான் புலனடக்கம். இதுக்கு பேரு தான் சுய கட்டுப்பாடு. யாரா இருந்தாலும் சுய கட்டுப்பாடு வேணும். தீமையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான அவசியம் சுய கட்டுப்பாடு. இந்த சுய கட்டுப்பாடு இல்லாதனால தான் ஏராளமான தீமைகள் என்ன செய்யற மனிதர்கள் விழுந்து விடுகிறார்கள். அடக்க முடியல, பார்வையை அடக்க முடியாதனால தவறானதை பார்க்கிறான், நாக்கை அடக்க முடியாதனால தவறானதை பேசுறான். அதே மாதிரி மறை உறுப்பை தற்காத்து கொள்ள முடியாதனால பாவங்களில் ஈடுபட்டு விடுகிறான். எல்லா விஷயத்துக்குமே சுய கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். எப்படி நீர் இல்லாத உலகை எதிர்பார்க்க முடியாதோ அது மாதிரி சுய கட்டுப்பாடு இல்லாத அவர்களிடத்துல நல்ல ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் சுய கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம். நீங்க பார்க்கலாம், விபச்சாரத்துக்கு, திருட்டுக்கு, கொள்ளைக்கு, பாலியல் சீண்டல்களுக்கு, அவதூறுகளுக்கு, இவை எல்லாத்துக்குமே சுய கட்டுப்பாடு இல்லாதனால தான் மனுஷன் என்ன செய்யறான், இது போன்ற பாவங்களில் விழுந்து விடுகிறான். அப்போ பிரதானமா நாம கவனிக்க வேண்டியது சுய கட்டுப்பாடு, தன்னடக்கம். எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினாதான் தவறுல ஈடுபட மாட்டோம்.
இந்த சுய கட்டுப்பாடு புலனடக்கம் என்று பேசும் பொழுது ரெண்டு விஷயத்தை டச் பண்ணாம இருக்க முடியாது. ஒன்னு நாக்கு, ஒன்னு என்னது நாக்கு, ரெண்டாவது மறை உறுப்பு. இந்த ரெண்டையும் நம்ம ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும், கட்டுப்பாடோட வச்சுக்கணும். கட்டுப்பாடு மீறிட்டு வைங்களேன், அதுவும் சுய கட்டுப்பாடு மீறிட்டுன்னு சொன்னா சர்வ சாதாரணமா என்ன செஞ்சிருவோம், தவறுல விழுந்துருவோம். இது மார்க்கமே நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த ரெண்டையும் நீங்க கட்டுப்படுத்தணும், கட்டுப்பாடோடு வைத்திருக்கணும் என்று மார்க்கம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்க பார்க்கலாம், அதாவது நாக்கையும் மறை உறுப்பையும் யார் கட்டுப்பாட்டோடு வைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, கேரண்டி தராங்க. இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். இந்த செய்தி நீங்க பார்க்கலாம், புகாரில 6474, புகாரில 6474. சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் யதுமன் லி மா பைன லஹியைஹி வமா பைன ரிஜ்லைஹி அதுமன் லஹுல் ஜன்னா. தம் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள அந்த நாவையும் தன் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் உள்ள அந்த மறை உறுப்பையும் எனக்கு உத்தரவாதம் அளிப்பவருக்கு நான் அதை நல்லபடியாக பயன்படுத்துவேன், அதை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வேன் என்று யார் என்னிடத்தில் உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தை உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தி பாருங்க. இந்த செய்தி திர்மிதியில 2004வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு இலக்கத்துல வந்து 1927வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதத்தை கேட்கப்பட்டது. சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸரி மா யுதுகிலுன் நாஸல் ஜன்னா ஃபகால். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, மனிதனை அதிகமாக சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய பண்பு எது என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்படுது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் ஹுலுகி. ஒன்று இறையச்சம், ஒன்று என்னது இறையச்சம், ரெண்டாவது நன்னடத்தை, ஹுஸ்னுல் ஹுலுகி நன்னடத்தை. இந்த ரெண்டும் தான் சொர்க்கத்துல மனிதர்களை அதிகமாக சேர்க்கும். விளங்குதா உங்களுக்கு? ஒன்னு தக்குவா, இன்னொன்னு நன்னடத்தை. அடுத்தது ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்படுது, சுயில அன் அக்ஸரி மா யுதுகிலுன் நாஸன்னார். ரசூலுல்லாஹ் அடுத்தது கேட்கிறாங்க, நரகத்துல மனிதர்களை அதிகம் சேர்ப்பது எது அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ரெண்டே வார்த்தை தான் சொல்றாங்க. ரெண்டே வார்த்தை தான். என்ன சொல்றாங்க? அல் ஃபமு வல் ஃபுர்ஜு அப்படிங்கிறாங்க. ஒன்னு நாக்கு, இது எடுத்தே காட்டுறாங்க. ஒன்னு நாக்கு, இன்னொன்னு மறை உறுப்பு. இந்த ரெண்டு தான் நரகத்துல மனிதர்களை அதிகமாக சேர்க்கிறது என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு விஷயத்துல யாராக இருந்தாலும் ரொம்ப கவனமா நடக்கணும். குறிப்பா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இந்த ரெண்டு விஷயத்துல சுய கட்டுப்பாட்டை இழந்து போவதனால தான் தவறான பாதைக்கு என்ன செய்கிறார்கள், அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது நீங்க பார்க்கலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் நபி இருந்தாங்களே, அவர்களுடைய வரலாறு குர்ஆன்ல சொல்லி காட்டுறோம். எல்லாருமே படிக்கணுங்க. குறிப்பா இளைய சமுதாயம் படிக்கணும். யூசுப்ங்கிற அத்தியாயம், அதே மாதிரி 100ங்கிற அத்தியாயம், 24வது அத்தியாயம், 12வது அத்தியாயம். இந்த 12வது அத்தியாயத்துல யூசுப் நபியை பத்தி எல்லாம் பேசுறான்ல, எவ்வளவு சுய கட்டுப்பாடோடு இருந்தாங்க தெரியுமா? அவர்களுக்கு தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்குது. எந்த வீட்டுல வளர்ந்தார்களோ அந்த வீட்டில் இருந்த பெண்மணியே யூசுப் நபியை தவறாக அடைய முயல்கிறாள். பார்க்கிறோமா? அந்த வசனத்தை அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. அதாவது அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ, 12வது அத்தியாயம் 13வது வசனம், அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அவள் அவரை அடைய முயற்சித்தாள். யூசுப் நபி சாதாரண அழகு கிடையாது, கொள்ளை அழகு. நம்மள மாதிரி உங்களை மாதிரிலாம் கிடையாது. அழகுனா அழகு, அவ்வளவு அழகு கொட்டி கிடக்குது யூசுப் நபிட்ட அழகு. அதை பார்த்து தான் மயங்குறான். நீங்க பார்க்கலாம், இந்த அத்தியாயத்துல பின்னாடி பேசுவான் அல்லாஹ். அந்த அரசி இருந்தாங்கல்ல, எல்லா பெண்களும் கேவலமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே இந்த பெண்மணி இதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை செய்யறாங்க. யூசுப் நபியை உட்கார வச்சுட்டு எல்லா பெண்கள்ட்டையும் என்னத்தெல்லாம் கொடுத்தாங்க, என்னத்தை கொடுத்தாங்க? கத்தி பழத்தை கொடுத்தாங்க. இவரை கடந்து போங்கன்னு சொன்னாங்க. பார்த்து எல்லா பெண்களும் செஞ்சாங்க, அப்படியே அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய அழகுல என்ன சொன்னாங்கன்னா, இவர் மனுஷர் கிடையாது. யாருன்னு சொன்னாங்க? மலக்குன்னு சொன்னாங்க. மலக்கு அந்த அளவுக்கு அழகு. அன்புக்குரியவர்களே, இவ்வளவு அழகா இருந்த அந்த யூசுப் நபியை தான் இந்த அரசி மயக்க பார்த்தா, தவறு செய்ய அழைத்தாள். அப்ப அல்லாஹ் பேசுறான், அவரை அடைய அவள் முயற்சித்தாள். கதவுகளை தாளிட்டு அவரை வா என்று அழைத்தார்.
அதற்கு அவர் யூசுப் நபி சொன்னாங்க, அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வார்த்தையை பார்த்தீங்களா? அல்லாஹ்விடத்துல நான் பாதுகாவல் தேடுகிறேன், அவனே எனது இறைவன். சுப்ஹானல்லாஹ். இந்த கட்டுப்பாடு வேணும். இது எக்ஸ்ட்ராடினரியான விஷயம். ஒரு பொம்பளை புள்ள ஒரு பையனை பார்த்து சிரிச்சிட்டாலே விழுந்துடுறான். என்னை பார்த்து இவன் சிரிச்சிட்டா அப்படிங்கிறான். சிரிச்சிட்டா எதுல விழுறான்? காதல்ல விழுறான். காதல்ல விழுந்து எல்லா ஒழுக்கத்தையும் சீர்குலைத்து படிப்பை நாசமாக்கி கடைசியில மிகப்பெரிய தவறுல போய் விழுந்துடுறான். பார்க்கிறோமா இல்லையா? யூசுப் நபி இந்த அரசு என்ன செய்றாங்க? வா என்று அழைக்கிறாள். அப்ப யூசுப் நபி சொன்னாங்க, அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், அவனே என் இறைவன், அவன் எனக்கு தங்குமிடத்தை அழகாக்கியுள்ளான். அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். அடுத்து என்ன நடக்குது? 14வது வசனம். அவள் அவரை நாடினாள், அவள் அவரை நாடினாள். அவர் தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால் அவரும் அவளை நாடி இருப்பார். ஆனா யூசுப் நபி என்ன செஞ்சிருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்திருக்கிறாங்க. அதனால அந்த தப்பு செய்யல. அப்ப அவங்க சொல்றான், தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுறான், அவரை விட்டு தீமையையும் மானக்கேடானதையும் நாம் திருப்புவதற்காக இவ்வாறு செய்தோம். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது அடியார்களில் உள்ளவர். அவரும் அவளும் ஓடுறாங்க. எதை நோக்கி ஓடுறாங்க? வாசலை நோக்கி ஓடுறாங்க. கதவு பூட்டி இருக்கு. யூசுப் நபி இந்த தப்பை செய்யாமல் அவளை விட்டுட்டு நினைச்சாங்க, வாசலை நோக்கி ஓடுறாங்க. இவ உடலை, இவள என்ன செய்யறா? ஓடுகிறாள். ஓடி சட்டையை அப்படி பிடிக்கிறா. சட்டையை பிடிச்சி சட்டை கிழிஞ்சிருது. பின்பக்கமா சட்டை கிழியுது. இதே பின்னாடி ஒரு ஆதாரமாவது யூசுப் நபி தவறு செய்யாமல் இருந்ததுக்கு, தவறு செய்யலங்கிறதுக்கு. சட்டையை பிடிச்சி கிழிக்கும் பொழுது கதவை ஓபன் பண்ணி அரச வந்துட்டான். இந்த அரசி, இந்த பெண்ணுடைய கணவர் வந்துட்டார். பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறா அந்த அரசி. என்ன செய்யறா? அப்படியே பிளேட்டை மாத்தி. இதுதான் பெண்களுடைய ஒரு சூழ்ச்சி. அப்போ அவரும் அவரை துரத்தி கொண்டு அவளும் வாசலை நோக்கி ஓடினார்கள். அவள் அவரது சட்டையை பின்புறமாக கிழித்து விட்டாள். அவ்விருவரும் வாசலுக்கருகில் அவளது கணவனை கண்டனர். உமது மனைவியிடம் தவறாக நடக்க நினைத்தவருக்கு சிறைப்படுத்துவது அல்லது துன்புறுத்தும் வேதனை அளிப்பது தவிர வேறு என்ன தண்டனை தான் கொடுக்க முடியும்? புரிஞ்சுதா? இவர் தான் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சிக்கிறார். இவரை நீ சிறையில போடு அல்லது துன்புறுத்தும் வேதனை கொடு அப்படின்னு அவர் சொல்றான். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்துல பார்க்கிறோம் யூசுப் நபி எப்படி சுய கட்டுப்பாட்டோடு இருந்தாங்க. இதுதான் நமக்கு படிப்பினை. இதுதான் இது மிகப்பெரிய படிப்பினை. ஒழுக்க விஷயத்துல, பாலியல் சம்பந்தமான விஷயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டுப்பாடோடு இருந்தார்களோ அந்த கட்டுப்பாடு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அதே மாதிரி இளைஞர்களா இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்துல நெருப்பாக இருக்கணும். அப்போ மறை உறுப்பை யார் கட்டுப்பாட்டோடு பயன்படுத்துவார்களோ அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தை என்ன செய்றாங்க, கேரண்டி தராங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி நாக்கு இருக்கா இல்லையா, நாக்கு, இந்த நாக்கும் ரொம்ப டேஞ்சரான விஷயம். இந்த நாக்கு தான் எல்லாத்துக்குமே காரணம். அதாவது நாக்கு ருசி அறியும், பேசும். அதாவது பேசக்கூடிய பேச்சு என்பது ரொம்ப கவனமா பேசணும். அதாவது சொல்லுவாங்க, எதை போட்டாலும் அள்ளிடலாம், சொல்ல போட்டா அள்ள முடியுமா? அள்ள முடியாது. அதனால் ரொம்ப கவனமா பேசணும். பேசக்கூடிய பேச்சு என்பது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த நாவடக்கம் சம்பந்தமாக நமக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, என் வீட்டுல சில பேரிச்சம்பழங்கள் கிடக்கும். என் வீட்டுல சில பேரிச்சம்பழங்கள் கிடக்கும். அதை எடுத்து சாப்பிடலான்னு நான் நினைப்பேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சாப்பிடலான்னு நினைப்பேன். ஆனா அது ஜக்காத்து பொருளா இருக்குமோ என்று நினைத்து நான் அதை சாப்பிட மாட்டேன். இதான் நாவு கட்டுப்பாடு. என்ன கட்டுப்பாடு? இதான் நாவு கட்டுப்பாடு. மனுஷன் இந்த ருசிக்கு வந்து என்ன செய்வான்? அலையா அலைவான். ருசி கண்டுட்டா வைங்களேன் விட மாட்டான். அப்ப இந்த நாக்கை கட்டுப்படுத்தணும். உதாரணத்துக்கு இன்னும் சொல்றானே, ரசூலுல்லாஹ் இந்த சொல்றாங்களே, இது மட்டும் ஜக்காத்து பொருளா இல்லைன்னு சொன்னா நான் எடுத்து சாப்பிட்டுருப்பேன். இப்ப ஜக்காத்து பொருளா இருந்தா தப்புன்னு வழங்குது. இந்த நாக்கை கட்டுப்படுத்தினாலும் அந்த தப்ப ரசூலுல்லாஹ் செய்யல. இன்னைக்கு ஊர்ல சாப்பாடு போடுறாங்க கல்யாணங்கிற பேர்ல. இந்த கல்யாணங்கிற பேர்ல சாப்பாடு போடுறாங்கன்னா அந்த சாப்பாடு அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு வைங்களேன், தவறா நடக்குது, பொண்ணு வீட்டு சாப்பாடு, இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் எப்படி ருசியை கட்டுப்படுத்துறாங்களோ அது மாதிரி நாம என்ன செய்யணும் இந்த விஷயத்துல. ஆகா இது தப்பு, நாக்கு அடக்கணும், போயிடக்கூடாது, இது மார்க்கத்துக்கு முரணான காரியம் என்று. உதாரணத்துக்கு பேச்சு வழக்கு ஒண்ணு இருக்குது, நாக்கை ருசியில கட்டுப்படுத்துறதும் ரசூலுல்லாஹ் நமக்கு ட்ரைனிங் தந்திருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் இது போதுமானது. நாவையும் மறை உறுப்பையும் யார் கட்டுப்படுத்தி நடப்பார்களோ அவர்களுக்கு மறுமையிலே சொர்க்கத்தை ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, உத்தரவாதம் அளிக்கிறாங்க. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் பாலியல் சம்பந்தமான விஷயத்துல ஒழுக்க ரீதியான விஷயத்துல தங்களுடைய புலனடக்கத்துல ரொம்ப பெர்ஃபெக்டாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தகவலாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.